அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகார கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். யாரெல்லாம் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு உண்டான ஆதிகால பரிகார கோயிலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்க சிம்ம ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த சிம்மம் அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றமாக இருக்கும். பூரத்தில் உள்ள என்ட்ராயிட்டாலே பூரமே கற்பூரம், அப்படியே பார்த்தா பற்றிக்கும். அவ்வளோ பெரிய பவர் அந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டு. இந்த பூர நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் பூரம். இந்த பூர நட்சத்திரவுடைய அவங்களுடைய யோகமே பார்த்திங்கன்னா பிறக்கும்போதே ஒரு யோகத்தோடு தான் பிறந்திருக்காங்க. வறுமையிலையும் கூட அவங்க வாழ்வாதாரம் கௌரவமாக இருக்கும். அவங்களுடைய நடை உடை பாவனை எல்லாம் பாருங்கள், ராஜ நடை நடப்பாங்க. ராஜ நடை, கம்பீரமான தோற்றம், முகம் வந்து வசீகர பவர், எதுலேயுமே ஒரு சிரித்த முகம், பல் வரிசை, புட்டு கன்னம், தெய்வீகமான ஒரு ஆன்மீகம், இது எல்லாம் சேர்ந்தது தான் பூரம். இந்த பூர நட்சத்திரக்காரர் எல்லாமே ஆசைப்படுவாங்க. எல்லா விஷயத்திலையும் ஆசைப்பட்டு அதை அடையணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அத்தனையும் ஆசைப்படுவாங்க. இடம் வாங்கணுமா ஆசைப்படுவாங்க, தொழில் பண்ணணுமா ஆசைப்படுவாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் ஒரு கௌரவத்தோடு வாழணுங்கிற எண்ணம் அந்த பூர ஒன்றாம் பாதத்துக்கு உண்டு. இந்த பூர நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் அவங்க பிறக்கும்போதே சுக்கிரன் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. இந்த சுக்கிரன் திசையில் அவங்க பிறந்தாச்சுன்னா அவங்க பிறக்கும்போதே அந்த குடும்பத்துக்கு யோகம்தான். அப்போவே வறுமையில்லா வறுமையாக இருந்தாலும் கூட மகிழ்ச்சியோடு வாழுவாங்க. அப்போது அவங்களோட உழைப்பு பார்த்திங்கன்னா அறிவு தான் சோறு போடும், உழைப்பு சோறு போடாது. அவங்க அடிமை தொழில் செய்யவே முடியாது. அடிமை தொழில் செஞ்சாலும் அது நிலைக்காது. அதிகாரம் பண்ணியே வாழ்ந்து அவங்களுடைய காலம் இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் கோபம் வராது, வந்தாலும் தாங்காது. எதுவாக இருந்தாலும் பட்டுன்னு பேசிடுவாங்க. யதார்த்தமாக அவங்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க பிறந்திருக்கிறோம், யாருக்கிட்டையும் தோற்றுறக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு எதிரியை வளர்த்திக்குவாங்க. அவங்க மனசுக்குள்ளே கேட்டிங்கன்னா அவர் அவர் நேரடியாகவே சந்திச்சுக்க மாட்டார். ஆனால் இங்கேருந்தே அவர் மனசுக்குள்ளே எதிரியாக மனசுக்குள்ளே வச்சுக்குவார். அவர் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கிறேன் பாருங்கள், அவரை விட நான் வண்டி வாகனம் வாங்குகிறேன், அவரை விட நான் வீடு வாசல் கட்டுறேன், அவரை விட நான் தொழில் பண்ணுறேன், இப்படி எல்லாமே சொல்லி சொல்லி இந்த ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் தான் ஜாதகத்தில் தேட கிடைக்காத செல்வம். அப்போ நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் ஜாதக ரீதியாகவே அந்த யோகத்தை வந்து பலப்படுத்தி வச்சுருக்காங்க.
அப்போது அந்த தெய்வத்தினுடைய அம்சங்கள் பொருந்தின நட்சத்திரம் தான் அந்த பூரத்தினுடைய ஒன்றாம் பாதம். அந்த பூர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா எலியாக வரும், ஒன்றை உற்பத்தி பண்ணக்கூடியது. ஆணெலி வந்து பூரமாகவும் பெண்ணெலி வந்து மகமாகவும், இந்த ஆணெலியும் பெண்ணெலியும் இரண்டும் சேரும். அதனால தான் மேசராசியிலிருந்து சிம்ம ராசி வந்து யோனி பொருத்தம்னு அந்த காலத்தில் ஏன் வச்சாங்கன்னா, திருமண பொருத்தத்தையும் கூட தினம் கணம் மகேந்திரம் செய்திருக்கம் யோனி. இந்த யோனி என்பது ஒரு ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு ஒன்று உற்பத்தி பண்ணுறது. அது ஏன் எப்படி வச்சுக்கிறாங்கன்னா, மக நட்சத்திரத்தில் ஆணெலியாகவும் பூர நட்சத்திரத்தில் பெண்ணெலியாகவும் இது ரெண்டும் சேர்ந்துருக்கிறனால அந்த ஜாதகத்தில் இனப்பெருக்கமாகி பதினாறு நாள் இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த எலிக்குட்டி உற்பத்தியாகி குட்டி போடுமா. அதனால தான் உற்பத்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் பூரம் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரக்காரருடைய அவங்களுக்கு போய் வயசானவங்களுக்கு பாத பூஜை பண்ணால் அவர் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவார். அந்த காலை தொட்டாலே அவளுக்கு பவர். ஏன் அப்படின்னா, சிவன் பிறக்காதுக்கு முன்னாடி சிவன் சக்தி கெட்ட வரம் வாங்கித்தான் சிவன் பட்டம் வாங்கினாராம். அப்போ சக்தி இல்லாமல் சிவன் இல்லைன்னு சொன்னதுக்கு காரணமே சக்தி கெட்டிருந்து சிவன் வாங்கினதுனால சக்தி கெட்டு இருக்கிற ஐம்பது பர்சன்ட் பவர் சிவனுக்கு வந்துருச்சு. அப்போ பாருங்கள், அப்போ சிவனும் பார்வதியும் ரெண்டு பேரும் ஒரு கோயிலுக்குள்ளே இருப்பாங்க. அந்த கோயில் இல்லாத உலகம் வெறும் சிவன் கோயில் தனியாக இருக்கவே இருக்காது. ஏன்னா சக்தி தான் மூலம், அது இல்லாமல் இருக்காது. அதனால தான் சக்தி போய் கும்பிட்டு வாங்கன்னு முதலே சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தியுள்ள உள்ளே பிறக்க வைக்கணுமா அப்படின்னு அந்த காலத்தில் பாருங்க. ஏன்னா எல்லா பக்கம் கல்லுன்னு கண்ட பக்கமெல்லாம் நான் கையெடுத்து எனக்கு எதுவுமே நடக்கலைங்கன்னு சொல்கிறத விட ஒரே ஒரு தெய்வத்தை ஸ்ட்ராங்காக பிடிச்சு அந்த தெய்வத்துக்கிட்டேருந்து வரத்தை வாங்கிக்கணுமா. அதனால தான் பூர நட்சத்திரம் வந்து பூரமே கற்பூரம்னு சொன்னாங்க. அப்போ இந்த பூரத்துக்கு வந்து அந்த தகுதி தராதரங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங் இருக்கும். அவங்க அப்பா தாத்தா எல்லாத்தையும் பாரம்பரியத்தை பாருங்கள், அவங்க பேர் சொல்லும் பிள்ளைகளாக வளர்ந்துருப்பாங்க. அவங்க தாத்தாவை கேட்டால், ஆமாங்க அந்த ஊரில் மணிகாராக இருந்தார், அந்த ஊரில் கணக்கு பிள்ளையாக இருந்தார், அந்த ஊரில் ஒரு அரசாங்க தொடர்பில் இருந்தார், அவர் அந்த கூரத்தில் அதிகாரமாக வாழ்ந்தார், பஞ்சாயத்து தலைவராக இருந்தார், கோயிலில் தலைவராக இருந்தார். இப்படி எதையாவது ஒரு பெரிய ஒரு பதவி சொல்லி அந்த பூர நட்சத்திரக்காரருடைய பேரை பற்றி சொல்லுவாங்க. இன்னாருடைய பேரை, இன்னாருடைய வம்சம், இன்னாருடைய பாரம்பரியம், இது எல்லாம் எதற்காக அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னாங்கன்னா, இதெல்லாம் வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் பாருங்கள். ஆதி காலத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் தான் மக்கள் வந்து ரொம்ப பெரிய லெவலில் எடுத்திருக்காங்க. இந்த பூர நட்சத்திரத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குதுங்க. ஏன்னா சிம்ம வீட்டில் தான் சந்திரன் இருப்பார். சூரிய வீட்டில் சந்திரன் இருக்கிறதே அந்த ஒரு ராசியில் தான். இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் சூரிய வீட்டில் சந்திரன் இருப்பார் அப்படின்னா பாருங்கள். நெருப்பு, இந்த நெருப்பிடத்தில் சந்திரன் வந்து தைரியமாக உட்காந்துருப்பார். அப்போது இந்த மனோகாரகன் சந்திரன் அந்த சூரியனுடைய பிம்பத்தை எல்லாத்தையும் சேகரித்து அந்த அதிகாரத்தை எல்லாம் இந்த சந்திரன் கையெடுத்துருவார். அந்த கையில் எடுக்கும்போது அந்த பவர் தான் அந்த சூரியன் என்ற நட்சத்திரம்.
அப்போ இதெல்லாமே ஜாதக ரீதியாக உங்களுக்கு முன்னோர்கள் அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க பிறக்கும்போதே பூர நட்சத்திரம் சுக்கிரன் திசையில் தான் பிறப்பாங்க. அவங்களுக்கு சுக்கிரன் திசை ஒரு இருபது வருஷம்னு ஒரு பத்து வருஷம் இருப்பு இருக்கும். அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுக்கிரன் திசையில் பிறந்து சூரியன் திசை முடிஞ்சு சந்திரன் திசை முடிஞ்சு செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை வரும்போது முப்பது வயசுக்கு மேலே அவங்களுக்கு ராகு திசை அசுர வளர்ச்சி கொடுக்கும். அப்போ அவர் ராகு திசையில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவருக்கு ஐம்பது வயசு வரைக்கும் ராகு திசை போயிட்டுருக்கும். ஐம்பது வயசுக்கு மேலே தான் குரு திசையே பிறக்கும். அப்போ அவர் அமைதியாயிருவார். அது வரைக்கும் பாருங்கள், அந்த பூர நட்சத்திரம் அந்த பவர்ஃபுல்லான நட்சத்திரம் அந்த ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அப்போது அந்த பூர நட்சத்திரத்தினுடைய யோக பாவங்கள் எல்லாமே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பவர்லேயே அவங்க லைஃப்பில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சக்தி பிறக்கும். அவங்க லைஃப்பில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்யாமல் விட மாட்டாங்க. அவங்க போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, சுத்தாத இடம் இல்லைன்னு ரவுண்ட்ஸ்லேயே இருப்பாங்க. ஏன்னா பூரம் வந்து இந்த பூரான்னு சொல்லுவாங்க. பூரான்னு அடிக்கக்கூடாது. இந்த பூரம் என்பது ட்ரெயின் இன்ஜின் மாதிரிங்க, ஒன்று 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 ஜாயிண்ட் இருக்கும். அவங்க எப்பவுமே அவங்க பேச்சை பாருங்கள், முன்னேறி வரக்கூடிய உயர்த்துற பேச்சை பேசுவாங்க, தாழ்ந்து பேசவே மாட்டாங்க. உன்னால் வாழ முடியும், உன்னால் நீ நல்லா இருக்க முடியும், என்னை போல் நீ நல்லா வருவ, நீ வந்து கஷ்டப்படு, வாழ்க்கையில முன்னுக்கு வருவ, இப்படி உதாரணத்தை சொல்லி சொல்லி அவங்க இன்னொருத்தரை உயர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அந்த ஜாதகத்தில் அதனுடைய கர்ம வினைகள் எல்லாம் கழிக்கிறதும் அதுதான். அந்த அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகம், பூரம் என்பது ஆதிபராசக்தி. தாய் வழியில் வந்த கர்மாவும் தந்தை வழியில் வந்த கர்மாவும் ரெண்டும் சேர்ந்து நிவர்த்தி பண்ணக்கூடியதே அவங்க தான். அவங்க தான் அந்த பாரம்பரியத்தில் எங்கே தப்பு நடந்தது, தாத்தா என்ன தப்பு பண்ணார், அப்பா என்ன பப்பு தப்பு பண்ணார், இந்த வம்சத்துக்குள்ளே யார் என்னென்னு தெரியாமல் பண்ணாங்களோ அது எல்லாத்துக்கும் சேர்த்தி வச்சு அதுக்கு ஒரு ராமேஸ்வரத்தில் போய் திலகோமம் கொடுத்து அந்த இடத்துல பூஜை புனஸ்டானங்கள் செஞ்சு அந்த கடலில் குளித்து நீராடி அந்த ராமநாத சுவாமி பார்த்துட்டு வர வரைக்கும் அவர் கச்சிதமாக இருந்து அந்த வேலையை முடிப்பார். அப்படின்னா அந்த குடும்ப பொறுப்பை அவர் எடுத்துக்குவாருங்கன்னு, அது என்ன சாப பாவம் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணணும்னு நினைப்பார். அது ஜாதக ரீதியாகவே இந்த யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் தான் அந்த பூர நட்சத்திரத்தினுடைய யோகமே. அப்போது இந்த பூர நட்சத்திரத்தினுடைய யோக பாவங்கள், இந்த சிறப்புகள் எல்லாமே இறைவன் அமைச்சு கொடுத்ததே இந்த யோகத்தில் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கார். அப்போ ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னோர்களுடைய வாழ்க்கையில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க மருந்தீஸ்வரர் எழுதிக்கிங்க. மருந்தீஸ்வரர் ஒரு டைரியில் எழுதி வைங்க. யூ கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், திருவான்மியூர் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவில்னு போடுங்க.
அந்த கோவில் தான் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு உண்டான கோவில். அந்த கோவிலில் போய் அஞ்சு விளக்கு தீபம் ஏற்றி சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய தோஷம் நிவர்த்தியாகும். இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. பாருங்கள், இந்த கீழே பாருங்க, ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது, வீட்டுக்கே டோர் டெலிவரி வருது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புத்தகம் உங்க உங்களுக்கு நாளைக்கே கிடச்சிரும். அதே போல் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் வச்சு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஜாதகத்தை வச்சு பிரசன்னம் பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பூ பழம் வெத்தலை பாக்க வச்சு ஜாதகம் பார்த்து உங்களுடைய கர்ம வினை எங்கே இருக்குது, அதுக்குரிய கோவில் எங்கே இருக்குது, எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த கர்மா குறையுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்துக்குமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்பதிவு செய்து கொடுப்பாங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.